நம்ம விவசாயிங்க எல்லாருமே வம்பன் எட்டு, வம்பன் பதினொன்று இந்த மாதிரி ரகங்களை தான் சாகுபடி பண்ணிட்டு வராங்க. இதில் கடந்த ஆறு மாத காலமாக இந்த மஞ்சள் தேமல் நோயின்னு சொல்லக்கூடிய, அதாவது வெள்ளை கொசுனால பரப்பக்கூடிய இந்த மஞ்சள் தேமல் நோயினால விவசாயிங்களுக்கு மகசூலில் ஒரு பெருமளவு இழப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது இந்த மஞ்சள் தேமல் நோய். இப்போ நம்ம பார்த்துட்டோம்னா இந்த வம்பன் ரகத்தை சாகுபடி பண்ண இந்த வயலுக்கும் இந்த எல்பிஜி ரகத்தை சாகுபடி பண்ண இந்த வயலுக்கும் ஒரே ஒரு வரப்பு மட்டும்தான் இடையில டிஃப்ரெண்ட்டு. இந்த மஞ்சள் தேமல் நோயை பரப்பக்கூடிய அந்த வெள்ளை கொசுவானது இந்த வயல்லையுமே வந்து இந்த வ இந்த எல்பிஜி ரகத்துலையுமே உட்காந்து அதிகமாக அந்த நோயை பரப்புறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கோம். ஆனால் இதில் பரவவே இல்லை. அந்த எல்லை இலைகள் வந்து நல்லா பசுமையாகவே இருக்கு பாருங்க. என்ன காரணம்னு பார்த்தோம்னா இந்த நோயை வந்து எதிர்க்கக்கூடிய சக்தி வந்து இந்த எல்பிஜி ரகத்துக்கு அதிகமாகவே இருக்கிறதுனால இந்த நோயை வந்து பரவவே இல்லை. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய இந்த எல்பிஜி ரகம் வந்து எல்பிஜி ரகத்துலேயே வந்து நைன் ஜீரோ ஃபோர் இருக்குது, நைன் த்ரீ டூ இருக்குது. இந்த ரெண்டு ரகமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க அந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் கொரியர் மூலயமா கூட அனுப்பி வச்சுருவோம். நன்றி, வணக்கம்.